தன்னோட வீட்டு பூஜை அறையில் நடந்த அதிசயம் குறித்து வனிதா பேசுனதை பற்றி தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ வனிதாக்கா வீட்டில் நடந்தது நிஜமாவே அதிசயம்தான் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வனிதா வந்துட்டு விஜயோட சந்திரலேகா படத்தில் அறிமுகமாகும்போது வனிதாவை பார்த்து எல்லாருமே குடும்ப குத்து விளக்குனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பெருமையாக பேசினாங்க. நடிக்க வந்த வேகத்திலேயே பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சு செட்டிலும் ஆயிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை அமைதியாக இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ரெண்டு முறை திருமணம் செஞ்ச வனிதா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டத்தையும் டிவோர்ஸ் பண்ணி மூணாவதும் செஞ்சாங்க. அதுவும் போய் இப்போ பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் ஜோவிகாவோட தனியாக தான் வசிச்சுட்டு வராங்க. சிங்கிள் மதராக இருந்தாலுமே பயங்கர தைரியமாக இருக்கிறாங்க. மகள்கள் ஜோவிகா அண்ட் த ஜெய்னிதாவுக்குமே பார்த்தீங்கன்னா தைரியம் சொல்லி வளர்க்குறாங்க. வனிதாவுக்கு அம்மா மஞ்சுளா அப்படின்னா ரொம்பவே உயிர். குடும்பத்தார் என்ன ஒதுக்கி வச்சப்போவா அம்மா தான் எனக்கு ஆதரவாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா வனிதா பார்த்தீங்கன்னா எப்போதுமே சொல்லிட்டு இருப்பாங்க. சொத்துல பங்கு தரேன் அப்படிங்கிற மாதிரியா அம்மா சொன்னப்போ எனக்கு பெரிய சொத்து நீங்கள் தானம்மா, இதில் வேற சொத்து எனக்கு எதுக்கு இந்த மாதிரியா கேட்டிருக்கிறாங்க வனிதா. சொத்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாலும் மஞ்சுளா யூஸ் பண்ண கண்ணாடியை மேலே மட்டும் வனிதாவுக்கு ஒரு கண்ணு. அம்மா அந்த கண்ணாடியை எனக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரியா விரும்பினேன்னு சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரியா வனிதா சொன்னாங்க. இந்த நிலையில தான் வீட்டில் வெள்ளை அடித்தப்போ நடந்த அதிசயம் பற்றி வனிதா தெரிவித்ததை பற்றி இப்போது பரவலாக பேசப்படுது. ஸோ இது ரிலேட்டடாக வனிதா என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் வெள்ளை அடித்தோம், வேலைக்கு வந்த ஆட்கள் கிளம்புனப்போ பூஜை அறையில் கண்ணாடி இருக்கிறத நான் பார்த்தேன். அந்த கண்ணாடியை பார்த்ததும் எனக்கு வியப்பும் சந்தோஷமும். ஏன்னா அது எங்கள் அம்மா வச்சுருந்த அதே கண்ணாடி, இது எப்படி இங்கே வந்தது அப்படிங்கிற மாதிரியா நான் வியந்து போனேன். ஜோவிகா கிட்ட கேட்டதுக்கு எனக்கு தெரியாதுமா இந்த மாதிரியா சொன்னான். அப்போதான் எனக்கு அது அம்மா எனக்காக கொடுத்த பரிசு அப்படிங்கிறதையே நான் புரிஞ்சுக்கிட்டேன். யாரும் கொண்டு வராமல் அந்த கண்ணாடி எங்கள் வீட்டு பூஜை அறையில் அது இருந்தது. அதை இன்றைக்கும் நான் பத்திரமா வச்சுருக்கேன் இந்த மாதிரியா வனிதா சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய மகள் ஜோவிகாவுக்கு கூட அம்மா மஞ்சுளா மாதிரியே உடை மேக்கப் எல்லாமே போட்டு ஃபோட்டோஷூட் நடத்தி அந்த ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்துட்டு வனிதா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சுளாவோட ஆசி உங்களுக்கு எப்போதுமே உண்டு அப்படிங்கிற மாதிரியா வனிதாவுக்கு வந்துட்டு ஆறுதல் சொன்னாங்க. பாட்டி அம்மாவோட வழியில் இப்போது ஜோவிகாவும் பார்த்தீங்கன்னா நடிகையாக இருக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் செவனில் கலந்துக்கிட்ட அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்திபன் கிட்ட உதவியாளராக வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஜோவிகாவை தேடி நல்ல நல்ல கதைகள் எல்லாமே வந்துட்டுருக்குதான். அவங்க ஹீரோயின் ஆகிறது குறித்த அப்டேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமே வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. எனிவே நம்ம வனிதாக்கா சொன்ன இந்த அதிசயம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இது உண்மையிலேயே நடந்திருக்குமா இல்லை வனிதாக்கா எதனா கட்டுக்கதை கட்டுறாங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.